வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்துக்கு கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் மறுபடி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான பதிவு ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. பல அன்பர்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மறுபடி வரும். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அழியா புகழும் செல்வமும் பெறப்போகும் ரிஷபராசி. ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய, சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. ரிஷபராசி என்பாலே பன்னிரண்டு ராசிகளில் நம்பர் ஒன் பொறுப்பு, ஓனர்ஷிப்பு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அதுக்கு ரிஷபராசிக்கு முதலிடம் கொடுக்கும். அதே மாதிரி ஏமாறுறதுலையும் ரிஷபராசிக்கு தான் முதலிடம் கொடுத்தே ஆகணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைகளையும் சொல்லிட்டேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறையும் சொல்லி தான் ஆகணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களை மிஞ்சிக்க உங்களுக்கு ஆளே கிடையாது உலகத்துல. அதே மாதிரி உதவி யார் யாருக்கு செஞ்சீங்களோ அவங்கள்ட்ட ஏமாறுறதும் நீங்க தான் முதலிடம். அது மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்கு எவ்வளவு கோவப்படணும், எது நல்லது எது கெட்டதுன்னு இன்னுமே உங்களுக்கு புரியலையே, இன்னுமே உங்களுக்கு புரியல. யார் யாரோ தேவையில்லாதவர்கள்லாம் சொன்னதெல்லாம் நம்பி உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விட்டு நீங்க நிக்கிறீங்க. தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் கேட்டு இன்னைக்கு வாழ்க்கை காணா போச்சு. இந்த ரிஷபராசியில மூன்று நட்சத்திரங்கள் வரும். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் தொடங்கி மூணு நான்கு, ரோகிணி நட்சத்திரம் மொத்தம் நாலு பாதங்கள் ஏழு, மற்றும் மிருகசீரிட நட்சத்திரம் முதல் ரெண்டு பாதங்கள் உடைபட்ட நட்சத்திரமாக வரும். கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிடம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய வீட்டில் சூரிய சந்திர செவ்வாய் வாசம் செய்கிறார்கள்.
இந்த ரிஷபத்துக்கு நான்காம் இடம் என்பது சூரியனுடைய சூரியனுடைய வீடு, மூன்றாம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு, ஏழாம் இடம் என்பது செவ்வாயுடைய வீடு. ஏழும் பன்னெண்டும் செவ்வாயுடைய வீடு. மூன்று நாலு ஏழு பன்னெண்டு இந்த தொடர்பு உங்களுக்கு இருக்கு. Three four seven twelve. ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுப்போம். பத்து வருட திசை, சந்திர திசை முழுசா இருக்குன்னு வச்சுக்கோம். அடுத்து வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாயோட திசை ஒரு ஏழு வருஷம் இருக்குன்னு வச்சுப்போம். இல்லை அவர் வந்து கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் பிறக்கிறாருன்னு வச்சுப்போம். சூரிய சாரத்தில் சூரியனுடைய நட்சத்திரம் ஒரு திசை ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குன்னு வச்சுப்போம். மினிமம் ஒரு நாலு வருஷம் இருக்குன்னு வச்சுப்போம். அதுக்கு பிறகு சந்திர தசை ஒரு பத்து வருஷம் பதினாலு வருஷம். அதுக்கு பிறகு செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம் இருபத்தி ஒரு வருஷம். இது முடிஞ்சு ராகு திசைக்குள்ள நீங்க நுழையிறீங்க. யாரு? ரிஷபராசி அன்பர்கள். சுக்கிரனை ராசிநாதனாக பெற்ற நீங்கள் ராகு உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர், நட்பு கிரகம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடத்தில் ராகு வசிப்பாரேயானால் இயற்கையிலாகவே அவர் நல்லவராக மாறுகிறார். Rahu is a manipulative planet and manifestative nature. Manipulative பிளானட்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ராகு ஒருத்தருக்கு திசையை நடத்துறாருன்னு சொன்னா நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். மேனிஃபெஸ்டேட்டிவ்னா ஒரு ரூபா வரணும் உங்களுக்கு, ஒரு லட்சம் ரூபாய் வரும். அது ராகுடைய தன்மை. இந்த ராகு பகவான் உங்களுக்கு செய்யக்கூடிய யோகங்கள் மற்றும் ரிஷபராசிக்கு ராகு பகவானுடைய திசை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வருதுன்னு சொன்னா பதினெட்டு ஆண்டு கால தசை நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நடக்கும். அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு திசையானது என்ன சார் செய்யும்? அழியா புகழை தேடித்தரும், அழியா செல்வத்தை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில என்ன ஆசை இருக்க முடியும்? நிறைய பைசா சம்பாதிக்கணும், நல்ல புகழோடு வாழணும். தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவ வாக்கு கிடங்க. புகழோட பிறக்கணும் ஒரு மனிதன், புகழோடு வாழ வேண்டும், அந்த புகழோடையே உயிரை விட வேண்டும். அதுதான் வாழ்க்கை. கண்ணதாசன் மறைந்து விட்டார். அவர் பேர் அவர் மறைந்து நாற்பது வருடங்கள் ஆகியும் நம் வாயிலிருந்து மறையவில்லை. மகாத்மா காந்தி மறைந்து விட்டார். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் அவருடைய பிரசன்ஸ் என்பது நம்மளுடைய பேச்சுக்கள், வழக்குகள், போட்டோ, பணம், நோட்டு எதுலையும் மறையல. அவர் சொன்ன கொள்கைகள் மறைஞ்சிருக்கலாம், அவர் மறையல. விவேகானந்தர் மறைந்து விட்டார், எத்தனையோ வருடங்கள் ஆகிறது. ஆனால் அவர் சொல்லி கொடுத்த பாடங்கள், அவர் சொன்ன உபதேசங்கள் இன்னும் மறையவில்லை. அப்துல் கலாம் மறைந்து விட்டார், ஆனால் அவரை பற்றி பேசாதவர்கள் இல்லை.
ஒரு வாழ்க்கை, ஒரே வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் ரிஷபராசி அன்பர்களே? இனி இந்த பூமியில ஒருத்தன் கூட அந்த மாதிரி வாழ்ந்ததில்லை, அப்படி வாழணும். அது பணத்தோட வாழறதுதான் வாழ்க்கையா? இல்லை. மிகப்பெரிய பதவிகளில் இருப்பது வாழ்க்கையா? இல்லை. அதற்கெல்லாம் மேலாக புகழ், ஃபேம், பாப்புலாரிட்டி. ஒரு தடவை வாழ்ந்தாலும் அப்படி வாழணும். நம்ம வரும்போது நாம மட்டும்தான் அழறோம், நம்ம போகும்போது இந்த ஊரே அழணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். அப்படி வாழும்போதுதான் வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு யாரேனும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நிலையில ராகு திசை வருமானால் உங்கள் வாழ்க்கையானது சூப்பர் ஸ்டார் அளவிற்கு உயர போகிறது என்பது நிதர்சனம். தனிப்பட்ட உங்கள் சுயஜாதகத்தில் ஓரளவு சுபத்துவம் பெற்ற ராகு உங்களுக்கு திசையை நடத்துவாரே ஆனால் மூன்று ஆறு பதினொன்று பன்னெண்டாம் இடங்களில் அமர்ந்து மேஷ ரிஷப கடக கன்னி இடங்களில் அவர் இருந்து உங்களுக்கு திசையை நடத்தப் போகிறார் என்றால் you are entering into a platinum time. நீங்கள் தங்கத்தின் நுகை நுழைவு வாயில், தங்கத்திற்கு மேலான பிளாட்டினத்துடைய நுழைவாயிலில் நுழையப் போகிறீர்கள். அழியாத புகழ், காலத்திற்கு அப்பாற்பட்ட புகழ். இந்த உயிரானது பிறப்பும் அல்லாத இறப்பும் அல்லாத ஒரு இதுதான் இந்த ஆத்மா. இன்னைக்கு இந்த உடம்புக்குள்ள இருக்கு, நாளைக்கு வேறொரு உடம்புக்குள்ள இருக்கும், முன்னாடி ஏதோ ஒரு உடம்புக்குள்ள இருந்தது. ஆனால் இந்த வாழ்க்கை, இந்த உடம்பில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த ஆத்மா செய்யக்கூடிய காரியங்கள், இது மறுபடி பத்து உடலிற்கு தாவி சென்றாலும் கூட இப்பொழுது இது செய்த சாதனைகள் மற்றும் இது அத்தனை புகழ். எம்ஜிஆர் மறைந்து விட்டார், தினசரி அவர் இல்லாமல் அரசியல் இல்லை. அவர் செய்தது என்ன? கொடை வள்ளல், யாருக்கும் எதையும் கொடுத்துட்டார். அப்படிப்பட்ட வாழ்க்கை எம்ஜிஆர் வாழ்ந்த வாழ்க்கை. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் என்று தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் தன்னுடைய புகழ் நீடித்து இருக்கும் என்று அன்றே ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே தீர்க்கதரிசியாக சொன்னவர். மூன்றெழுத்தில் தன் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். அப்படி இருக்க வேண்டும் ரிஷபராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கை. அந்த நேரம் என்பது வரப்போகிறது அடுத்த ஆண்டு.
அதை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய கையில தான் இருக்கு. இதுவரைக்கும் எண்ணவே முடியாத, இதுவரைக்கும் யோசிச்சு சிந்திச்சு பார்க்க முடியாத அளவிற்கு சினிமா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களை குறித்து வச்சுக்கோங்க, எட்டாத உயரத்தை தொடப்போகிறீர்கள் அன்பர்களே. உங்களை நோக்கி வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து சேரும். புகழ் அழியாத புகழ். புகழ் என்பது எல்லோரும் வாங்கக்கூடியது. அழியாத புகழ் என்பது ஒரு சிலருக்கே அமையக்கூடியது. நாற்பது ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போன எம்ஜிஆர் முப்பத்தைந்து முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். இன்னைக்கும் அவர் பேச்சு இல்லாமல் எதுவுமே நடக்காது. தமிழ்நாட்டு அரசியலே கிடையாது. அவரை விட்டுட்டு அரசியல் நீங்க பண்ண முடியாது. அவர் பேர் சொல்லாம எந்த மேடையிலையும் பேச முடியாது. இது எவ்வளவு பெரிய சாதனை. இன்னைக்கும் யாராவது அவர் கூட பழகினவங்க, பேசினவங்க இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா யூடியூப்ல நாம கேட்குறோம், எனக்கு அந்த உதவியை பண்ணார் சார், எனக்கு இந்த உதவியை பண்ணார் சார். அப்போல்லாம் மீடியா கிடையாது, தெரியாது. அதெல்லாம் இப்போதான் தெரிய வருது. தன்னுடைய சம்பாதித்த அனைத்து சொத்துகளையும் காது கேளாத அனாதை குழந்தைகளுக்கு எழுதி வைத்த ஒரு நடிகரை பார்த்துருக்கீங்களா? அந்த மகான் தான் எம்ஜி ராமச்சந்திரன். நாம ஏதோ ஒரு காணி ஒரு சென்ட் நிலம் இருந்தாலும் நம்ம கொடுக்க மனசு வராது. ஒரு மனுஷன் உடல்ல அவ்வளோ பிரச்சனை இருந்தும் ஓடி ஓடி சம்பாதிச்சு இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுடைய பிரச்சனையை தாம் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு மக்கள் தலைவராக முன்னாடி நின்னார் இல்லையா? அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு தயாராகுங்கள் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் முயற்சி மட்டும் போதும். நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, விஷ்ணு கோவில்கள் இல்ல கிருஷ்ணர் கோவில்கள்ல அன்னதானம் செய்யணும். ரிஷபராசி அன்பர்கள் பெருமாளுக்கு வந்து அன்னதானம் செய்யும் பொழுதும் வஸ்திரதானம் செய்யும் பொழுதும் ஏழை எளியவர்கள் மக்களுக்கு தானம் செய்யும் போதும் அடுத்த ஆண்டு புதிய வாழ்க்கை உங்களுக்கு தொடங்கி பிரமாதமான வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, முடிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. கொஞ்சம் வாரங்கள் அல்ல, கொஞ்சம் மாசங்கள்ல உங்கள் வாழ்க்கை மாறப்போகிற அந்த காலகட்டங்கள் இருக்கு. யாராவது ரிஷபராசி அன்பர்கள் ராகு திசையில் இருக்கீங்கன்னு சொன்னா உங்க ஜா சுய ஜாதகம் எந்த ரிஷபராசி அன்பராக இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன என்பதை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.